Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக வாக்காளர் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாளை பார்த்தீங்க அப்படின்னா மக்களவைத் தேர்தல் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மக்களவைத் தேர்தலில் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னா கம்பல்சரி நம்மள்ட்ட ஓட்டர் பூத் ஸ்லிப் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூத் ஸ்லிப் இல்லை அப்படின்னாலுமே கவலை இல்லை, கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருந்தால் நீங்கள் வந்து ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்பிளேல காட்டுறது இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பூத் ஸ்லிப். இந்த பூத் ஸ்லிப் பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து அந்தந்த கிராமத்தில் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் கொடுக்கல, நீங்கள் வாங்க மறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நம்ம எப்படி ஓட்டு போட முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு நிறைய கேள்வியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதாவது பூத் ஸ்லிப் நீங்கள் வாங்கவே இல்லை, அவங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருந்து தான் போதும், கம்பல்சரி நீங்கள் வந்து ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூத் ஸ்லிப் இல்லை என்றாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் நீங்கள் வாக்களிக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பூத் ஸ்லிப்பே உங்கள்கிட்ட இல்லை, அதாவது வாக்காளர் சீட்டே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் உங்களோட நேம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கா இல்லையா எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோ கண்டினியூட்டியாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓட்டு போடுறப்போ இந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இந்த பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும். அதாவது நீங்கள் ஓட்டர் ஐடி கொண்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா issued under the scheme of ministry of labour, labour டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்த ஏதாவது ஸ்மார்ட் கார்டு இருந்தால் கொண்டு போகலாம். அடுத்து பாஸ்போர்ட், அப்படி இல்லை அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு போகலாம். உங்களோட ஆதார் அட்டை கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா பேன் கார்டு கொண்டு போகலாம். ஸோ அதே மாதிரி பேங்க் பாஸ்புக் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய பாஸ்புக், அதில் உங்களோட ஃபோட்டோ இருந்ததுன்னா நீங்கள் அது கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தோட அட்டை இருந்ததுன்னா கொண்டு போகலாம். ஸோ அதுக்கப்புறம் பென்ஷன் டாக்குமெண்ட்ஸ் வித் ஃபோட்டோ இருந்ததுன்னா கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் பன்னிரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஓட்டு போடலாம். ஸோ கம்பல்சரி வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்க. ஸோ அது எப்படி செக் பண்ணுறதுன்னு அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ எலெக்ஷன் டைப் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா election dot T N dot G O V dot in அப்படின்னு இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் ட்ராப் டவுன் வாங்க. இதில் ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா general election to Lok Sabha election two thousand twenty four அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது Lok Sabha election two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள், electoral Twenty seven three two thousand twenty four last date of filling nomination அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எலக்ட்ரால் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சென்னைக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்டம் மாவட்டம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து பேர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ நான் மாவட்டம் கொடுத்துட்டேன். அடுத்து சட்டமன்ற தொகுதியும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நீங்கள் சமர்ப்பி கொடுத்துருங்க. சமர்ப்பி கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த பேஜில் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து வாக்குச்சாவடியோட முகவரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த வாக்குச்சாவடியோட முகவரி வச்சு நீங்கள் வந்து உங்களோட வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் பாகம் நம்பர் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நான் அதை ஒன்ஸ் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதில் நீங்கள் கண்ட்ரோல் எஃப் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வாக்குச்சாவடி எந்த வாக்குச்சாவடின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. நான் இதை ஃபஸ்ட்டு ஓகே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இந்த வெரிஃபிகேஷன் கோடு நான் இங்கே அப்படியே என்டர் பண்ணிடுறேன். ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது முப்பது டு நாற்பது பக்கம் அந்த மாதிரி நிறைய பேஜ் வைஸ் இருக்கும். ஸோ அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கான்னு சொல்லி பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வாக்காளர் பட்டியல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. பாகம் எண் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டு எப்போ எப்போ கடைசி டேட்டா வந்து பட்டியல் வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பட்டியல் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க, புதுசாக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பாகத்தின் விவரங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த பாகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பஞ்சாயத்து இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. வாக்குச்சாவடியின் விவரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து எங்கே வந்து ஓட்டு செலுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எத்தனை ஆண் ஓட்டாளர் இருக்காங்க, அதுக்கப்புறம் எத்தனை பெண் ஓட்டாளர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் எப்படி வந்து நம்மளோட வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா, நம்மளோட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இது நிறைய பேஜ் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் என்னோடய நேம் வந்து இதில் கண்ட்ரோல் எஃப் கொடுத்து சர்ச் பண்ணுறேன். ஸோ சர்ச் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சட்டமன்ற தொகுதி எண் மற்றும் பெயர் அப்படின்னு வரும். ஸோ என்ன பாகம் நம்பர் இது எல்லாமே இருக்கும். இதில் பாருங்கள், ஸோ உங்களோட நேம் இருக்கும், அதே மாதிரி பாகம் எண் இருக்கும். சரிங்களா? உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும். நீங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் போட்டு கூட நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து உங்களோட பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, அதாவது நீங்கள் புது வாக்காளராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டோட்டலாக வந்து ஒரு நாற்பது பேஜ் இருக்குன்னா நீங்கள் ஒரு முப்பத்தி எட்டாவது முப்பத்தி ஏழாவது பேஜ் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கொடுத்துருக்கிறதெல்லாம் கடைசி பேஜில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ கடைசி ஒரு மூணு டு நாலு பேஜுக்குள்ளே வரும். நீங்கள் அதை ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வரும். அதாவது புதிய வாக்காளர் அப்படின்னா கடைசி ஒரு ரெண்டு மூணு பேஜில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூத் ஸ்லிப்பே, அதாவது வாக்காளர் சீட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஓட்டர் லிஸ்ட்டில், அதாவது வாக்காளர் பட்டியலில் நம்மளோட பேர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.